அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சிந்திக்க பழகு நிகழ்ச்சியில alibabavum 40 thirudargalum கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல அடுத்தது என்ன நடந்திருக்குன்றதை பாருங்களேன். alibaba என்ன பண்ணா, அடுத்த நாள் அவன் போய் 4 சாக்கு பை எடுத்துட்டு போய் அந்த கழுதை மேல வச்சு விறகு வெட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அதே குகைக்கு போனானாம். குகைக்கு போனோன்னே அந்த மந்திரத்தை சொல்லி பார்ப்போம், சொன்னாக்கா அந்த குகை திறக்குதா இல்லையான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை சொன்னானா. அண்டகாகாசம் அபுக்கா குஹும் திறந்துடு சீசே அப்படின்னு சொன்னோன்னே கதவு திறந்துதான். திறந்தோடனே அது உள்ள இருந்து பார்த்தா நிறைய பொண்ணு நகை பொருள் எல்லாம் இருந்துதான். அதை பார்த்தோன்னே இந்த கொள்ளைக்காரங்கெல்லாம் எத்தனை வருஷமா சேர்த்து வச்சிருந்த பணம் நகையோ தெரியல, அதனால இதுல வந்து கொஞ்சோண்டு நம்ம எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு 4 சாக்கு பை எடுத்துட்டு வந்து கொஞ்சமா கட்டி எடுத்து கொண்டு போய் வெளியில வச்சுட்டு அந்த கதவை வந்து மூடுறதுக்கான மந்திரத்தையும் சொன்னானாம். சொன்னோன்னே அந்த கதவு என்ன செஞ்சுதான், திரும்பவும் மூடிக்கிச்சான். மூடினோடனே சாக்கு பையெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு மேல விறகு கொஞ்சம் வெட்டி யாருக்கும் தெரியாத அளவுக்கு வச்சு மூடி மறைச்சி எடுத்துட்டு வந்துட்டானா வீட்டுக்கு. வந்தோடனே அலிபாபாவோட மனைவி கிட்ட இந்த மாதிரி சொன்னானா, கதவு திறந்தது, அதுல இருந்த நகை பணம் எல்லாத்தையும் நான் கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை வந்து நம்ம கொஞ்சம் வீட்டுல வந்து புதைச்சி வைப்போம் அப்படின்னு சொன்னோன்னே அலிபாபாவோட மனைவி என்ன பண்ணா, நம்ம வந்து இதோட அளவு தெரியாம அங்கங்க நம்ம வந்து புதைச்சி வைக்க கூடாது, அதனால எடை போட்டு ஒவ்வொரு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் புதைச்சி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காசிம் வீட்டுல போய் நான் தராசும் படிக்கல்லும் வாங்கிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்தாலாம். காசிம் வீட்டுக்கு போனோன்னே காசிம் கிட்ட கேட்டிருக்காங்க, தராசும் எடைக்கல்லும் கொடுங்க அப்படின்னோடனே அதுக்கு காசிம் என்ன பண்ணானா, இவன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, இல்லைன்னா இப்படி கேட்க மாட்டாங்க, அதனால நம்ம வந்து அந்த தராசு கடியில கொஞ்சோண்டு மெழுகு வச்சு தடவி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மெழுகை வச்சு தடவி கொடுத்து விட்டாங்களாம். இவனுக்கு வந்து எதுக்காக இதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னோடனே ஒன்றும் சொல்லாம அவன் வாங்கிட்டு வந்துட்டானாம். அலிபாபாவோட மனைவி என்ன பண்ணாங்க, வீட்டுக்கு வந்து அதெல்லாம் எடையெல்லாம் போட்டோன்னே அந்த எடை போட்டு வைக்கும்போது தங்க காசு என்ன ஆயிடுச்சு, அந்த தராசு கடியில ஒன்று ஒன்று ஒட்டிடுச்சான். ஒட்டுனோன்னே அதோட கொண்டு போய் காசிம் வீட்டில் தராசையும் படிக்கல்லையும் கொடுத்துட்டு வந்துட்டாங்களாம். கொடுத்தோன்னே alibaba வீட்டுக்கு காசிம் வருவாராம். காசிம் என்ன பண்ணாராம், தங்க நாணயம் உங்களுக்கு எப்படி வந்தது, இதை வந்து நீங்கள் சொல்லலைன்னாக்கா நான் வந்து ஊரை கூட்டி எல்லாத்தையும் மாட்டி விட்டுருவேன், நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லுவேன், அதனால இதோட ரகசியத்தை என்னன்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னோடனே alibaba வந்து சொன்னார். இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொன்னோன்னே அதோட மந்திரத்தையும் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி காசிம் கேட்டு அந்த மந்திரத்தையும் கேட்டு வாங்கிட்டு போயிடுவாராம். சரி, நம்ம வந்து அலிபாபாவை விட நம்ம பெரிய பணக்காரன் ஆகணும், அதனால அவனோட புதிய திட்டம்லாம் வந்து என்ன நடக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு திட்டம் தீட்டினானா. காசிம் வந்து அடுத்த நாள் என்ன திட்டம் தீட்டியிருப்பான் அப்படிங்கிறத நம்ம அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.